பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்த்தா, அவர் யூதரிலிருந்து மாத்திரமல்ல புறஜாதிகளிலுமிருந்தும் நம்மை அழைத்திருக்கிறாரே. ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் யூதர்களுக்குள்ள இருக்கிற மக்களை மட்டும் தெரிந்து கொள்ளல, யூதர்கள் அல்லாதவர்கள் புறஜாதிகள் என்று அழைக்கப்படுகிற மக்களையும் அவர் தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார். அதான் ஆண்டவருடைய கிருபை. கவனித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஊழியம் செய்ய வந்த காலத்துல ஒரு சீதோனிய பட்டணத்துல இருக்கிற கானானிய ஸ்திரீனிடத்துல சொல்லுவாரு, நான் காணாமல் போன யூதர்களிடத்துல மட்டும்தான் அனுப்பப்பட்டேன், மற்றவர்களுக்கு கிடையாதுன்னார். பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடக்கூடாதுன்னார். அவர் ஊழியம் செய்ய வந்த காலத்துல அவருடைய அழைப்பு யூதர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுகிறது. ஆனா அவருடைய காலம் முடிந்து அவருடைய சீஷர்களின் காலங்கள் வரும்பொழுது பாருங்க, அவர்கள் யூதர்களுக்கு மட்டும் சுவிசேஷம் சொல்ல அல்ல, புறஜாதிகளுக்கும் சுவிசேஷம் சொல்ல தேவனால் நியமிக்கப்பட்டார்கள். அதை குறித்து பரிசுத்த பவுல் திட்டமா பேசுறாரு. அவர் யூதர்களிடத்திலிருந்து மாத்திரமல்ல புறஜாதிகளிலிருந்தும் நம்மை அழைத்திருக்கிறாரே. அல்லேலூயா. அப்ப தேவனுடைய அழைப்பும் கிருபா வரங்களும் மாறாதவைகள் என்று வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய சத்தியம் என்ன அப்படின்னா, தேவன் யாரை எப்பொழுது அழைப்பார் தெரிந்து கொள்ளுவார் என்பது நமது புத்திக்கு எட்டாத காரியம். அதனால நீங்க தைரியமா சுவிசேஷம் சொல்லலாம். ஏசப்பா கிருபையில எனக்கு ஒரு பழக்கம் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு. நான் பஸ்ஸில் டிராவல் பண்ணேன்னா பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட மெல்ல பேச்சு கொடுத்து அவங்களுக்கு, உங்களுக்கு ஏசப்பா தெரியுமா, ஏசப்பா பிடிக்குமா, ஜெபம் பண்ணுவீங்களா அப்படி மெல்ல ஆரம்பிப்பேன். அவங்க தேவனை அறியாத மக்களாக இருந்தாலும் சொல்லுவாங்க, நான் படித்த ஸ்கூலில் உண்டு பிரதர், அப்புறம் கல்யாணத்துக்கு பிறகு இல்லை அப்படிம்பாங்க. பாருங்க, அதை வச்சு அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல கர்த்தர் எனக்கு கிருபை தந்திருக்கார். யாரா இருந்தாலும் சரி, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது, இல்லை ஒரு கிராமத்துக்கு போகும்போது, யாரா இருந்தாலும் அவர்களிடத்துல இயேசுவை குறித்து அவருடைய அன்பை குறித்து பேசி சுவிசேஷத்தை அறிவிக்கிற கிருபை எனக்கு தந்திருக்கார். ஏன் தெரியுமா? தேவன் யாரை தெரிந்து கொண்டிருக்கிறார், யாரை அழைத்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம விதைச்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், விளைய செய்கிறது கர்த்தர். புறஜாதிகளிலிருந்தும் நம்மை அழைத்திருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பயப்படாதீங்க. ஐயோ, அந்த மனுஷனை பார்த்தா பெரிய பொட்டு வச்சிருக்காரே, இந்த மனுஷனை பார்த்தா ஒரு பெரிய பக்தி உள்ளவரா கழுத்துல உத்தராட்ச கொட்டை போட்டிருக்காரே, யோசிக்காதீங்க. சுவிசேஷம் சொல்லணும்னு நினைச்சிட்டீங்க, ஒரு மனுஷனை பார்த்து இவன்ட்ட சுவிசேஷம் பேசணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, உள்ளத்துல ஏவப்படுறீங்க, உந்தப்படுறீங்க, தாராளமா சுவிசேஷம் சொல்லுங்க. யாரை கொண்டு யாரை எப்பொழுது ரட்சிப்பார் என்பது நமக்கு தெரியாது. அழைப்பு அவருடையது, கிருபை அவருடையது, தெரிந்து கொள்ளுதல் அவருடையது. நாம சாதாரண பாத்திரம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க திறந்த மனதோட, நம்பிக்கையோட, தைரியமா சுவிசேஷம் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற கர்த்தர் உமது பிள்ளைகளுக்கு வேண்டிய சத்துவத்தையும் பலனையும் கொடுத்து உமது பிள்ளைகளை திடப்படுத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.